ரைட்டு, இந்த ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா சோலி முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் இந்த ஃபோனை வந்து பேக் பண்ணி உள்ளே போட வேண்டியது தான். ஸோ போகிற வழியில் பகலில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு விடியட்டும். விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடலாம் இப்போதைக்கும். ஆ இது கழட்டிடலாம். இது கழட்டுறது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, இது வந்து இந்த மாதிரி லாக் எடுத்துகிட்டு இப்படி பண்ணோன்னா வந்துடுது ஃபோனு. இதுவும் ஆனால் நல்லா தான் இருக்குது. இந்த இந்த மொபைல் ஹோல்டர் பார்த்திங்கன்னா எண்ணூற்றி ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். இது வாங்கினேன். ஏதோ நியூ மாடல்னு சொன்னால் போபோவோட மாடல் தான், அவங்களோட கம்பெனி தான், அவங்க தான் புது மாடல் ஏதோ இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடு வாங்கினேன். அது அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நான் அதை தான் கேட்டு போனேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எனக்கு கிடைக்கவே இல்லை. அந்த அந்த மாடல் இருந்துச்சு. இதிலே பார்த்தீங்கன்னா போபோவில் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஆங்கில்லாம் போட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் அது வாங்கவே இல்லை. அது நான் சரி அவன் போனோன்னே இதை தான் எடுத்து காமிச்சான். இதுவும் போபோவோட தான், புது மாடலுங்க, இந்த லாக் டைப் வரும், நீங்கள் ஃபோன் அப்படி வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம், ஸோ மிஸ் ஆகாது ஃபோனு ஃபோனு அப்படின்னு சொன்னான். வாய் கூட பாருங்கள் உளறதுக்கு. அப்பா இந்த பேகு வேறு ஒரு பக்கம். முருகா. ஸோ சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா நடராஜர் கோவில்னு ஒன்று இருக்குது. ஆனால் சிதம்பரம் போயிட்டு தான் போகுது இந்த ரூட்டும். ஆனால் அங்கெல்லாம் போகல. நான் வந்துட்டு போகிற வழியில் ஏதாவது முருகர் கோயில் இருந்துச்சுன்னா, முருகர் கோயில் ஒன்லி முருகர் கோயில் மட்டும்தான். முருகர் கோயில் இருந்துச்சுன்னா அங்கேயே போயிட்டு இறங்கி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அடுத்து நம்ம திருவிடைக்கழிக்கு அப்படியே போக வேண்டியதுதான். ஸோ இப்போ நான் இங்கே போகணுங்க. கரெக்டாக எங்கே இருக்குண்ணா இது? காரைக்கால், காரைக்கால் கிட்டே இருக்குப்பா. அடேங்கப்பா. காரைக்கால் போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கும்பகோணம். நம்ம இங்கே இருக்கா, இங்கே இருக்குது காரைக்கால், இங்கே இருக்குது. நம்ம இங்கே இங்கே போகணும். தி திருநள்ளாறுலாம் போயிருக்கேங்க, ஃபேமிலியோடு போயிருக்கேன் ஒரு டைம் அங்கே. ஸோ இங்கே போகணுமா, இங்கே போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர்லாம் இருக்கப்பா. தஞ்சாவூர்லாம் போகல நான். அப்படியே இந்த சைடு போயிடுவேன். இது இப்படியே போனோம்னா திருச்சி வந்துடும். திருப்பி அதாவது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகாமல் திண்டிவனத்துலேருந்து இப்படி போய் அடுத்து இப்படி சுற்றி இப்படி வரோம் திருச்சிக்கு. ஸோ திருச்சி போயிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நமக்கு ரூட்டெல்லாம் பக்காவாக இருக்கும். அப்படியே திருச்சி போயிட்டு திருச்சி என் தலைவன் வயலூர் முருகனை பார்த்துட்டு அப்படியே அதுக்கப்புறம் பழனி வேறு போகணும். ஸோ இன்னைக்குள்ளே போயிடுவேன் போயிடுவேன் பட்டு விடியணும், விடிஞ்சு வெயில் அடிக்கணும், பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரூட் வந்து அந்த ஃபோன் மாற்றிட்டேன்.
இங்கேருந்து திருவிடைக்கழி. ஸோ திருவிடைக்கழி பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து முருகருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோயில் வந்து பிடிக்குங்க. ஒன்று வயலூர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருவிடைக்கழி. ரெண்டு கோயில் பார்த்தீங்கன்னா முருகருக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். முருகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோயில்னால் அது ரெண்டு கோயில். எல்லா கோயிலுமே பிடிக்கும், பட் அவருக்கு கொஞ்சம் பிடிச்சது, அவருக்கு ஒரு ஃபேவரேட் இருக்குங்களே. ஸோ அவருக்கு ஒரு ஃபேவரேட்னா இந்த ரெண்டு கோயில் சொல்லுவாங்க. மறுபடியும் க்ளோஸ்அப் போடலாம். எப்பா அந்த விடிப்பா கொஞ்சம். இது என்ன இடம்னே தெரில. காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ் ஏதோ ஒன்று போட்டிருக்கு. புது ரோடு, புது அனுபவம், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான்லாம் இப்போ தாங்க வாழ்க்கையிலே மொத மொத இந்த மாதிரி தனியாக தனியாலாம் வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போகிறேன்னா இப்போ தான் அறுபடை ட்ரிப்பு தனியாக இப்போ தான் போகிறேன் மொத மொத. ஓ, இதுக்கு ஒரு பேட்ரி மாற்றணுமோ கோப்ரோக்கு? நீ பேக் உள்ளே இருக்குது, இதை கலட்டி மாற்றுறக்குள்ளே விடிஞ்சிருமே. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு ஆறு மணி ஆச்சுங்க. அட கடவுளே, ஆறு மணி ஆச்சு. அதுலேயும் சரி டக்குன்னு ஆகு. நம்ம தெரு ஆறு மணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த குளிர் அடிக்கிறது நின்றாலே எனக்கு போதும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் குளிர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். நான் இப்படியே மெதுவாகவே போகிறேன். கொஞ்சம் வெயில். ஆ வா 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 வா. பாண்டிச்சேரி போயிட்டு கடலில் பார்த்துட்டு போகலாமா? இன்னும் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் காட்டுது. பாண்டிச்சேரி போயிட்டு ஏதாவது கடலை பார்க்கலாமா? சன்ரைஸ் ஏதாவது பார்த்துட்டு போகலாமா? வேண்டாம், அதெல்லாம் இன்னொரு நாள் அதுக்குன்னே தனியாக வரும். இப்போ நம்ம வேலை பார்த்தீங்கன்னா முருகரை வந்து போய் பார்க்குறது. ஸோ நம்மளை கூப்பிட்ருக்காரு முருகர், வாடா தம்பி போதும்டா, நீ ஒவ்வொரு கோயிலாக போனது போதும், வா மொதல் ஆறு படைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுருக்காருல்ல, அதுவே போதுமானது. இருபது கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு முன்னாடி பார்த்தீங்களா யாரு போகிறது? அப்பனே முருகா, எல்லாம் நல்லபடியாக நடக்கணுமாப்பா, எல்லாம் நல்லதே நடக்கும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. ஆனால் வைசரை மூடுனா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பிளாக் வைசரை போட்டிருக்கறனால அந்த அந்த ஏற்கனவே சொன்னேன்ல பார்த்தீங்களா, அந்த பனி வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் வெயில் அடித்தாதான் எல்லாமே கிளியர் ஆகும். ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு இப்படி ஏதோ நடந்து போகிறாங்க, கையில் ஏதோ வச்சுருக்காங்க, ஆனால் என்னன்னே தெரில.
ஏதோ எல்லாருமே ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. கையில் ஏதோ ஒரு கம்பு மாதிரி வச்சுட்டு ஏதோ வாட்டர் பாட்டில் ஏதோ என்னன்னு தெரில, இப்படி வச்சு நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு பேர்கிட்ட பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரிஞ்சா யாராவது யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த இங்கேயும் நடந்து வராங்க பாருங்க. யாரா அவங்க? நான் மெதுவாக போகிறேன், அப்படி பாருங்க. இதோ இதான் நிறைய பேர் நடந்து போகிறாங்க. இல்லை கேட்டுடலாமா என்னன்னு? இந்த இங்கேயும் நடந்து வராங்க பாருங்க. என்னது இது? இதுதான் பாண்டிச்சேரியோட ஆர்ச்சின்னு நினைக்கிறேன். உள்ளே என்ட்ராகிறோம்னு நினைக்கிறேன். ஆஹா, உள்ளே வந்துட்டோங்க பாண்டிச்சேரிக்குள்ளே. எப்படி இருக்குன்னு தான் பார்க்கலாம் ஊர். நானே இன்னைக்கு தான் வர்றேன் முத முத. பாண்டிச்சேரிலாம் எனக்கு தெரிஞ்சு யாரும் ஃப்ரெண்டு இல்லை எனக்கெல்லாம். இந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு யாருமே இல்லை, யாருமே தெரியாது எனக்கு இந்த சைடெலாம். இந்த Zudio, Indian Oil petrol bunk. இங்கே பாடுற ஆட்டோவை டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இங்கே பாருங்க இந்த ஆட்டோவை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி தானே நம்ம சென்னையில் வந்துட்டு எல்லோ கலரில் இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரக்கு வந்து கம்மியாகும் ரேட்டு. நமக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை, சரக்கு அடிக்கிற பழக்கம்லாம். இருந்தாலும் சொல்லு கேள்வி நிறைய பேர் அதானே சொல்கிறாங்க, பாண்டிச்சேரி வர்றதே சரக்கு அடிக்கதா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன சரக்கு அடிக்க, நமக்கு எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழக்கம் அந்த பழக்கமே இல்லை. இங்கே பார்த்தீங்களா முருகரை, நமக்கெல்லாம் முருகர் தான்ப்பா. சிதம்பரம் வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும், காரைக்காலும் ஸ்ட்ரைட்டாக போகணும். பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குது ஃபஸ்ட்டு? ஆ, இந்த சைடு போகணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். நல்லா தான் இருக்குது ஏரியா, ஒரு மாதிரி நம்ம ஏரியா மாதிரி தான் இருக்குது பார்க்குறது. ஓ ஐயோயோ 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 ஐயோயோ, இப்போ தாண்டா உங்கள் ஊரை பற்றி பெருமையாக பேசிட்டு வரேன். இங்கேயும் அதே ப்ராப்ளமா, ரோடு ப்ராப்ளமா? இதுதான் பாண்டிச்சேரி பஸ்ஸா? பிஆர்டிசி டிஎன் அறுபத்தி ஆறு ஏஆர். இந்த ஏஆரை பார்த்தா சிறுப்ப கழட்டி அடிக்கணும். ஏஆர் ஏஆர் சும்மா கடுப்பா.
ஏ இப்படி இப்படியே ரோடு இருந்தால் கடுப்பாயிருவேன்டா நான். கொஞ்சம் பைபாஸ் எதாவது இருந்தால் கொடுங்கடா சாமிகளா. இப்போ நான் பாண்டிச்சேரியை விட்டு தாண்டிட்டேன். இல்லை பாண்டிச்சேரிக்குள்ளே தான் இருக்கேன் நானே டவுட்டாக இருக்குது. ஏதோ ஒரு இப்போ ஒரு ஏரி வருதுன்னு நினைக்கிறேன். ஆறு ஆறு சன்செட் பார்க்கலாமா? சரி சன்ரைஸ் பார்க்கலாமா? போடுங்கப்பா, என்னடா இது? இங்கே பாருங்க, அதில் உங்களுக்கு தெரியுதா? அம்மா இந்த ரோடு வேற, ஏய் டென்ஷன் ஏற்றின்னு இருக்க இந்த ரோடு. பாரு செம்மையாக இருக்குடா வியூ. ஆ அந்த பேக் ஒரு பக்கம், இந்த ரோடு ஒரு பக்கம், இந்த அழகான வியூ ஒரு பக்கம். ஏய் இங்கே பாருடா போட்டெலாம் மீன்லாம் பிடிக்கிறாங்க. அப்பா நல்லா இருக்குப்பா. ஐயய்ய இந்த பேக் ஒரு பக்கம் சரி பண்ணிக்கிறேங்க, ஒரே நிமிஷம். ரொம்ப நீ டென்ஷன் ஏற்றுது இந்த பேகு. ஏய் என்னதான் உனக்கு பிரச்சனை அந்த பேகுக்கு? சும்மா என்னை போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கு. கரெக்டாக இருக்கா? ஒன் சைடா வெயிட் வந்து வெயிட்டாக இருக்கிறனால ஒன் சைடு ஒன் சைடு இதாகுது. அதாவது ரைட் சைடு தான் இறங்குது. அப்போ நான் லெஃப்ட் சைடு ஏற்றுறேன். ஃபுல்லாக ஏற்றிட்டேன்டா டேய், திருப்பி அப்படி தான்டா இறங்குது. என்னடா ஃபுல், ஓ இதுக்கு மேலே இல்லை, இதுக்கு மேலே பேக் இருந்தால் கழட்டி போட்டு தான் நான் போகணும். ஆஹா சூரியன் வருது. கொஞ்சம் ரூட்டை கம்மி பண்ணி இந்த கடலோரம் போகுது அப்படின்னு மேபி போட் இருக்குடா. என்னன்னே இது எந்த ஏரியானே தெரில. ஓஷன் பார்க்கா? எப்பா கடவுளே முருகா, அந்த பேக் என்ன முருகா இப்படி பண்ணது? பாய்ஸ் எனக்கு தெரிஞ்சு ரோடு இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நான் சத்தியமாக சொல்கிறேன், ஃபாஸ்ட்டாலாம் போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எங்கே பள்ளம் வருது எங்கே குழி வருதுன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சே ஏ பைபாஸ் வருமா வராதா? இந்த சைடு போனால் பைபாஸ் வருமானே தெரிலங்க. நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கேன். இந்த கூகுள் இது அதில் தான் காட்டுது. என்ன பண்ணுறது? கேமராவில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாக போகுது. இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபி. நான் அது அதில் வந்துட்டு பழைய வீடியோ இருக்குது. அந்த பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துல பிரேக் எடுத்து இது பண்ணணுங்க, அது பேர் என்னது, டெலீட் பண்ணணும். பழைய ஓல்டு வீடியோலாம் டெலீட் பண்ணிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்டோரேஜ் கிடைக்கும். வெயிலும் பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க ஓரளவுக்கு. பாப்பா வாப்பா தம்பி டக்குன்னு. மணியும் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கிட்ட ஆக போகுது. இங்கே பாரு, டே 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 எங்கேயாவது கொண்டு போய் விட்டுற போகிறேன்டா நான் பாட்டுக்கு. டேய் இது என்னடா இது மேப்பு வெறியாகுது, இந்த மாதிரி ரூட்லேயே கூட்டு போயிட்டு இருக்குங்க. பைபாஸ் தான் வருமா வராதா? என்ஹெச் தேர்ட்டி டூ பன்னெண்டு கிலோமீட்டரில் எங்கேயோ இது எடுன்னு சொல்லுது. இன்னும் நூறு கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டம்னு நான் சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் இங்கே பாரு, நான் வெறி ஆயிடுவேன் அந்த ரோடு. இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு டீயெல்லாம் குடிச்சிட்டு இப்போ தாங்க வண்டியை எடுக்கிறேன். அப்பா சாமி, மணி இப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாற்பது கிட்ட ஆயிடுச்சு. நான் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் வரட்டும்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு இப்போ வெயில் வந்துருச்சு, ஓரளவு ஓகேவாக தான் இருக்குது. ஸோ இன்னும் நூறு கிலோமீட்டர் நம்ம திருவிடைக்கழிக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது கிலோமீட்டர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரோடு இப்படியே போச்சுன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஏழு ஏழு நாற்பதா ஒம்பது மணிக்கெலாம் அங்கே இருக்கிற மாதிரி பார்ப்போம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போவோம். என்ன வந்துட்டேன், திருவிடைக்கழி பக்கத்தில் வந்துட்டேன் கைஸ். ஏன் ஓரத்தில் நிப்பாட்டி இருக்கேன்னா தூக்கம் வருது. அதான் பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அப்படியே தூங்குறேன். நல்லா தான் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் வருது. என்ன பண்ணுறது? இப்போ வந்துட்டு ஊருக்குள்ளே போயிட்டுருக்கு. அதனால் வந்தது இல்லைங்க, இப்போதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். தம்பி கொஞ்சம் வழி விடுங்க. டேய் தள்ளுறா டேய். ஏய் பயங்கரமாக இருக்குங்க ஆனால் ஊர். டேய் இது என்ன என்ன ஊருடா இது இப்படி இருக்கு. இங்கே பாருங்க, ரோடும் குட்டியாக தான் இருக்கு பார்க்கறதுக்கு. அப்பா ஆமா. டேய் என்னடா பண்றீங்க நடு ரோட்ல வந்து? தம்பி முட்டிடாதப்பா, நானே ஊருக்கு புதுசு. Jolly jolly jolly. டேய் இங்க பாருங்கடா, உங்களுக்கு அவ்வளோதான்டா. நடு ரோட்டில் நடு ரோட்டில் வரீங்களா நீங்க?
சரி, நான் வந்து அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டு வரேன். ஷூவை கழட்டிட்டு வேக்சின் கழட்டலாமா? ஐயோ, ஆனால் கண்டிப்பாக அங்கே ஏடிஎம் இல்லைங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி, நான் உள்ளே போகிறேன். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருவிடைக்கழி முருகர் கோயிலுக்குள்ளே தான் இருக்கோம். ஸோ முருகரை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துட்டேங்க. இவ்வளோ நேரம் உள்ளே உட்காந்து வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பத்து நிமிஷமாக பார்த்தீங்கன்னா முருகரை வந்து வேண்டிகிட்டு இருந்தேன். கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. சிவன் இங்கே பார்த்தீங்கன்னா குரா மரம்னு இருந்துச்சு. நம்ம விபூதியும் பார்த்தீங்கன்னா இதில் ஆட் பண்ணிட்டேங்க. இருக்கு.
இப்போ நம்ம குரா மரத்துக்கிட்ட போகலாம். நல்லபடியாக மனசுக்கு நிம்மதியாக அந்த கோயிலில் உட்காந்து மட்டும்தான் உண்மையிலே சத்தியமாக கும்பிட்டுருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக உள்ளே உட்காந்து சாமிக்கு முன்னாடி உட்காந்து நல்லபடியாக வேண்டிக்கிட்டேன், எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளெல்லாம் நம்ம சுற்றி பார்த்தோம் கோயிலை. இப்போ வெளியே வந்து உட்காந்துருக்கேன். எங்கே உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குரா மரத்துக்கிட்ட தாங்க உட்காந்துருக்கேன். ஸோ நான் இந்த சைடு ஆப்போசிட் இந்த கல் சைடு உட்காந்துருக்கேன். நமக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா குரா மரம். இந்த ரெண்டு மரம் இருக்குது, இதில் எதுன்னு தெரில எனக்கு. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் இல்லாமல் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, முருகருக்கு வந்து ரெண்டே ரெண்டு கோயில் தான் பிடிச்ச கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா திருவிடைக்கழி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வயலூர், திருச்சி வயலூருங்க. இப்போ நம்ம வயலூர் போவோம், சுவாமி மலை போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வயலூர் கிளம்பிடுவோம். நான் கூட பார்த்தீங்கன்னா கோயில் வந்துட்டு ஓரளவு சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நேரில் வந்து பார்த்த பின்னாடி தான் தெரியுது செம பெருசாக இருக்குது கோயில். இங்கே பாருங்கள், அங்கே இருக்கா குரா மரம். அப்படியே இந்த சைடு இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. அதை சுற்றி வெளியே வந்தோம்னா ஒரு காம்பவுண்டு மாதிரி இருக்குது. காம்பவுண்டுக்கு வெளியே தான் பார்த்தீங்கன்னா குரா மரமே இருக்குது. ஸோ செம, நான் ஒரு எப்படி சொல்கிறது, நான் நல்லா கும்பிட்டுட்டேன் சாமியை. ஸோ இப்போ வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்ருக்குங்க. எனக்கு போக மனசு வரல. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். இப்போ வெளியே வந்துட்டும் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்ருக்கேன். என்னன்னே தெரில, எனக்கு போகிறதுக்கு மனசு வரல. ஸோ உட்காந்துட்ருக்கேன். பார்க்கலாம், போகலாம், பொறுமையாக போகலாம், ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம திருவிடைக்கழி விபூதியும் பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த விபூதி கூட வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ என்னன்னு தெரில, உட்காந்துட்ருக்கேன். எல்லாருமே வந்து தான் வந்தாங்க, சாமி கும்பிட்டாங்க, எல்லாருமே போகிறாங்க. நான் மட்டும் பார்த்திங்கன்னா உள்ளே உட்காந்துட்ருக்கேன். பார்க்கலாம், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அவ்வளோ தூரம் இருந்து வரேன், சென்னையிலேருந்து வரேன். ஸோ இவங்கெல்லாம் இங்கே பக்கத்துலேருந்து கூட வரலாம், சொல்ல முடியாது. இவங்களும் லாங்லேருந்து வரலாம். ஸோ நான் என்னை பொறுத்தளவு நான் பார்த்திங்கன்னா நான் சென்னையிலேருந்து அவ்வளோ தூரம் லாங்கில் வரேன். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு எப்போ வருவேன்னு தெரில. ஸோ அதனால் நின்று பொறுமையாக போகலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நல்லா இருக்குது கோயில், ஆனால் பிடிச்சிருக்கு கோயில். ஆனால் முருகர் பார்த்திங்கன்னா செமையாக இருந்தாருங்க, செம ஹைட்டு. நம்ம வல்லக்கோட்டை முருகர் பார்த்திங்கன்னா, வல்லக்கோட்டை முருகர் பார்த்துருப்பீங்க, அவர் வந்துட்டு ஏழு அடி, இது எத்தனை அடின்னு தெரில. ஆனால் இதுவும் பார்த்திங்கன்னா ஹைட்டாக தான் இருந்துச்சு. நல்லாயிருக்கு. உட்காருவோங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். போகிறதுக்கு மனசு வரல, உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி மலை தாங்க கிளம்புறது. இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் வருதுங்க சுவாமி மலைக்கு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீ கடையை ஃபஸ்ட்டு பிடிக்கணும். ஃபோனுக்கு சார்ஜு, கேமராவுக்கு சார்ஜு, இதை ரெண்டையும் போட்டுட்டு சுவாமி மலை முருகனையும் போயிட்டு நல்லா கும்பிட்டுட்டு அடுத்து என்னுடைய தலைவன்டா அப்படின்ற மாதிரி என்னுடைய தலைவன் வயலூரை போய் பார்க்க போகிறேன். ஸோ கோவத்தில் இருப்பாப்புல, என்னடா வராமல் இருக்கானே. பஸ்லாம் வந்துடுவேங்க, ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைமு மூணு வாரத்துக்கு ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்துடுவேன் வயலூரில். இப்போ வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப வேலையாயிருச்சா, அதனால் போகல. அதனால் கோவத்தில் இருக்காப்புல என் மேலே. ஸோ போயிட்டு வயலூரை போயிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கணும். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்துக்கப்புறம் என்ன பிளான்னு நான் அதுக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம போயிட்டு கிளம்புறோம். இவ்வளோ நேரம் உட்காந்துட்டேன். இப்போ நான் வந்து கோயிலுக்குள்ளே வந்தே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. நல்லபடியாக சந்தோஷமாக இருக்குது. நல்லபடியாக உட்காந்து நல்லபடியாக வேண்டிட்டேன். ஓகே, நிம்மதியாக இருக்குது மனசுக்கு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா சுவாமி மலை கிளம்பலாம், ஓகேவா?